1986ஆம் ஆண்டு செப்டம்பர் 10 என் வாழ்நாளில் என்னை அறிந்து கொண்ட நாள். அம்பாள் என்னை தன் காலடியில் ஏற்றுக்கொண்ட நாள். நடமாடும் சித்தரை தரிசித்த நன்னாள். இன்று 1986. ஆனால் 1976ஆம் ஆண்டு செங்கை மருத்துவமனையில் டாக்டர் திரு செல்வராஜ் அவர்கள் 2 பாட்டில் ரத்தம் ஏற்றி என்னை பிழைக்க வைத்து என்னை அருள் வாக்கு கேட்க வேண்டி அன்னையிடம் அழைத்து வந்தார்கள். பெரிய மகான் ஒருவரால் கொடுக்கப்பட்ட வலம்புரிச் சங்கு. அப்போது என்னிடம் ஒரு பெரிய வலம்புரிச் சங்கு ஒன்று இருந்தது. ஒரு பெரிய மகான் ஒருவரால் கொடுக்கப்பட்டது அது. அதனை என்ன செய்வது என்று கூட எனக்கு தெரியாது. செங்கை டாக்டர் அவர்களிடம் காட்டி இதை என்ன செய்வது என்று கேட்க, அவர்கள் அது பற்றி விளக்கம் அறிய என்னை அன்னையிடம் அருள்வாக்கு கேட்க அழைத்து வந்தார். நேற்று வரை நாத்திகன். நான் நேற்று வரையில் நாத்திகனாய் இருந்தவன். அன்னை ஒரே வரியில் எனக்கு உலகத்தைக் காட்டினாள். நான் புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவனாய் இருந்தேன். இலக்கணம் இல்லாமல் வாழ்ந்து விட்டாய். உயர்ந்த பொருள் உன்னிடம் உள்ளது. உன் மனம் போல் நட என்று அருள்வாக்கில் கூறினாள். காரணம், நான் கடவுளை நம்புகிறவன் அல்ல என்பதை புரிந்து கொண்ட அம்பாள் அவ்வாறு கூறி என்னை அனுப்பிவிட்டாள். அன்று காரில் என்னை அழைத்து வந்த என் உயிர் காத்த மருத்துவரை மானசீகமாக பல உதவிகளை புரிந்தவரை மனம் புண்படும்படி ஏதோ சொல்லிவிட்டேன். ஆனாலும் தங்களை அம்பாளே ஒரு நாள் ஏற்றுக்கொள்வாள். அப்போதுதான் உம்முடைய அறிவு வெளிப்படும் என்றார்கள். வலம்புரிச் சங்கை தொலைத்தது. இதற்கிடையில் ஒருவர் என்னிடம் உள்ள வலம்புரிச் சங்கை பெற்றுக்கொண்டு சில ஆயிரம் ரூபாய் வரை கொடுத்து வார இதழ் பத்திரிகை ஒன்றை நான் நடத்த உதவினார். பத்திரிகையால் பணத்தை இழந்தேன். அந்த நபரிடத்தில் வலம்புரிச் சங்கை பறிகொடுத்தேன். நடக்கியலாத நிலையில் இதயமும் ஈரலும் பழுதுபட்டன. உயிர் வாழ முடியாத நிலையில் மனம் நொந்தேன். தாங்க முடியாத வலியுடன் துடித்தேன். காஞ்சியில் எனக்கு மருத்துவம் செய்த டாக்டர் அம்பாள் பக்தர் என்பது எனக்கு தெரியாது. அவர் நேற்று அம்பாள் உங்களை கைவிட மாட்டாள் என்று சொல்லி மருத்துவம் செய்தார். நடக்க இயலாதவன் நடந்தேன், குனிய முடியாதவன் குனிந்தேன். இனி ஏதாகிலும் எனக்கு சக்தி இருப்பின் அது அம்பாளுக்குச் செய்யும் பணி யாகத்தான் இருக்கும். அம்பாள் ஆணையிட்டால் அடிகளாரின் காலடிதான் என் வாழ்நாளின் லட்சியம். இலக்கணமில்லாமல் வாழ்ந்துவிட்டாய் என்ற ஒரே வரியில் எனக்கு ஆன்மீகத்தினைக் காட்டிய அன்னையை 1986 இல்தான் புரிந்து கொண்டேன். வையகத்தில் பல சித்தர்கள் வாழ்ந்தார்களாம். இன்று வையகம் காணும் ஒரே சித்தர் அருள் திரு bangaruadigalar.